நம்ம பார்த்துட்டு இருக்கிற உலகம் ரொம்ப சந்தோஷமானது, சுவாரஸ்யமானது. தினம் ஃப்ரெஷ்ஷான ஒரு காலை, நாள் முழுக்க உற்சாகம். அந்த உற்சாகத்தோட நமக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷத்தை சேர்க்க நம்ம கூட நாலு மனிதர்கள். இதுதான் நம்ம தினமும் பார்த்துட்டு இருக்கிற உலகம். ஆனா நம்ம கூடவே இன்னொரு ஒரு உலகமும் நம்மள ஃபாலோ பண்ணிட்டே இருக்கு. அதுதான் அமானுஷ்யம் நிறைந்த பல மர்மங்கள் நிறைந்த ஒரு உலகம். அந்த உலகத்துல தினம் தினம் பலியாயிட்டு இருக்கிறவங்க எக்கச்சக்கமானவங்க. கண்ணுக்கு புலப்படாத அமானுஷ்ய சக்திகள் நம்மள தாக்குமா, நம்மள கொல்லுமா? இந்த கேள்விக்கு விடை தெரியாம பல உயிர்கள் இன்னமும் போய்கிட்டே தான் இருக்கு. சில நேரங்கள்ல பேய் கதைகள், பேய்கள், அமானுஷ்யம், திகில் இது எல்லாத்தையும் நம்ப கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களை கூட நம்பும்படியான சில நிகழ்வுகள் நடந்துட்டு தான் இருக்கு நாடு முழுக்க. கஹாட்ட கஸ்தி கிளிய அப்படிங்கிற ஒரு பிரதேசம். அந்த பிரதேசத்தை சேர்ந்த சிறுவன் ஒருவன் சின்ன வயசுல இருந்தே தன்னோட கைகளை பிடிச்சு கடிச்சிட்டு ரத்தம் வர்றத வேடிக்கை பாக்குற ஒரு அமானுஷ்யமான நோய் ஒண்ணு இவனுக்கு இருந்திருக்கு. சிறுவனோட கையில காயம் இருக்கிறத பார்த்து பெற்றோர்கள் அலறி அடிச்சு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிருக்காங்க. பூச்சி ஏதாவது கடிச்சிருக்கலாம் அப்படின்னு நினைச்ச பெற்றோர்களுக்கு பேரதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. டாக்டர்கள் இந்த காயத்தை பார்த்த உடனேயே சொல்லிட்டாங்க, இது பூச்சி கடிச்ச காயம் இல்ல, உங்க மகன் அவனையே அவன் கடிச்சிட்டு இருந்திருக்கான், அந்த காயம் தான் இது அப்படின்னு. இதை கேட்டதுல இருந்து பெற்றோர்களுக்கு கவலை வந்து துவஞ்சிருச்சு. நாளாக நாளாக அந்த பையன் ஏதாவது ஒரு விதத்துல தன்னை காயப்படுத்திட்டு அதை வேடிக்கை பாக்குறதும் சிரிக்கிறதுமாவே இருந்திருக்கான். நாளடைவுல அது முற்றி போச்சு. கடைசியா தன்னோட உதட கடிச்சிருக்கான். இந்த வியாதி முத்தி போனதுக்கு பிறகு அந்த பையன் ஒரு நாள் இறக்குறான். அந்த கிராமத்துல இருந்த எல்லாரும் பையன் இறக்குறதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி டாக்டர்கள் கிட்ட போனது போதும், பூசாரிகள் கிட்ட, ஆலயங்கள் கிட்ட போ சொல்லி இருந்திருக்காங்க. அங்க போயும் அவனுக்கு பலன் கிடைக்காம இறுதியில அந்த பையன் இறந்ததுதான் மிச்சம். கிராமத்துல உள்ள பலரும் அந்த சிறுவனுக்கு பேய் பிடிச்சது, அதனாலதான் அவன் இறந்துட்டான், ஏதோ ஒரு கண்ணுக்கு புலப்படாத அமானுஷ்ய சக்தி தான் அந்த சிறுவனை பலி கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா டாக்டர்கள் நரம்பு சம்பந்தப்பட்ட நோயால தான் இந்த பையன் இறந்திருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இதுல எது உண்மை, இதுல அமானுஷ்யம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது மர்மமாவே இருக்கு.